ஒரு நடிகர் வந்து இதுவரை திரையில் பார்த்த ஒரு கலைஞர் வந்து இப்படி வரும்போது பார்க்குறது கூடுவாங்க நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வராரு சிவாஜி வராருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெலாம் இருக்குது இதே மாதிரி மணிக்கணக்காக நின்றதெல்லாம் இருக்குது கடைசியாக அவர் வரல அப்படியே போயிட்டார் பரமக்குடியோட இளையாங்குடியில் நாங்கள் நின்று ஏமாந்து திரும்பினதெல்லாம் இருக்குது இது அது வரும் அது வரும் இப்போ சகோதரர் அஜித்தை இறக்குனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு சொல்லுவோம் ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தால் இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும் இந்த நாயன்தாரா அவர்களை இறக்கிவிட்டா இதை விட ரெண்டு மடம் கூட்டம் தான் வரும் நீங்கள் அது கூட்டத்தை பார்க்காது முன்வைக்கிற கொள்கையை பாருங்க உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாக்கிட்டே இருக்கிறீங்க ஒரு செய்தி ஆரம்பிச்சார்ந்து நீங்கள் நிக்கிறீங்களா சொல்லுங்கள் நீங்கள் சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு